ஹாய் ஃபேமிலிஸ், எதுக்காக உங்களுக்கு ஹாங்காங் ரெஸ்டாரண்ட் காட்டினா, எங்கள் ஹஸ்பண்டோட கொலீக் ஒருத்தர் என் பசங்களாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ஸோ அவங்கள சர்ப்ரைஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரியும் அவங்களுக்கு பிடிச்ச ரெஸ்டாரண்ட்டை கூப்பிட்டு போவோம்னு சொல்லிட்டு நாங்கள் சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டு தான் கூப்பிட்டு போனோம். ஸோ அதே மாதிரி அது இல்லாமல் நான் வந்து பார்த்தோன்னா இந்த ரெஸ்டாரண்ட் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். இது வந்து புஃபே சிஸ்டம். ஸோ வாங்க எது மாதிரி வந்து ஃபுட்டு வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன், வாங்க போகலாம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குக்குடு ஃபுட்டு தான். ஏன்டா எதுவுமே கலக்காமல் அப்படியே வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நம்மளுக்கு தேவையான ஃபுட்டை நாமளே மேக் பண்ணி சாப்பிட்டுக்கலாமாங்க. அதனால தான் அப்படியே இருக்கான். சரி ஓகே, நாம் போய் சாப்பிட்லான்னு போகும்போது என்னடா அது ஏதோ பூச்சி மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இது ஏதோ ஒரு வகையான மீனுங்க, பேர் லோப்ஸ்டராம். அடுத்தது சாப்பிட்லான்னு போனால் இதுக்கு என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இது சிப்பிங்க. சிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா முத்து தடுப்பான்னு பார்த்தா இவங்க சூப்பே வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரான் சூப் வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மீனோட சூப் வச்சுருந்தாங்க. அடுத்தது இது என்னவா ஏதோ ஒரு மாதிரியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இது வந்து சிக்கன் சாசேஜ்னு அமெரிக்காவில் சொல்லுவாங்க. சரி என்னடா அது நம்ம சாப்பிட்ற மாதிரி ஐட்டம்ஸ் ஒன்றுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கவலைப்படும் போது பார்த்தா அதாவது காளான் வந்து பார்த்தீங்கன்னா சூப் மாதிரி வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பீன்ஸ்லேயும் வந்து சூப் வச்சுருந்தாங்க. நாம் ரெஸ்டாரண்ட் போனாவே வெஜிடபிள்ஸை சாப்பிட மாட்டோம் அப்படின்னு யோசிக்கும் போது பரவாயில்லைங்க, 4-5 வகையில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் கறிஸ் வச்சுருந்தாங்க. சரி ஓகே, அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ் வச்சுருந்தாங்க. ஸோ மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டேன். சரி ஓகே, வேறு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ப்ரான் ஃப்ரை வச்சுருந்தாங்க, சிக்கன் தந்தூரி வச்சுருந்தாங்க, ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் விங்ஸ் வச்சுருந்தாங்க. சரி ஓகே, இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இனிப்பு வகை சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சாக்லேட்ஸு கேக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டேன். சரி ஓகே, சாப்பிட்டதெல்லாம் ஃபுல்லாச்சு, ஓரளவுக்கு போய் ஜீரணம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரூட்ஸ் சைட் போயிட்டோம். ஃப்ரூட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃப்ரூட்ஸும் வந்து வச்சுருந்தாங்க. அதில் வந்து ஜெல்லி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக நல்லா இருந்தது. சரி ஓகே, அடுத்தது வந்து நாங்கள் என்ன சாப்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு வாட்டர் மெலனும் சாப்பிட்டு திருப்தியோட வீட்டுக்கு கிளம்பிட்டோம் ஃபேமிலிஸ். பாய்.